முட்டை உடஞ்சிருக்குங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேகணும் நல்லா. செம்ம வாசம் அடிக்குது
இது மட்டும் ஆகுது, பொறி மட்டும் ஆயிட்டு வந்துருக்கோம்.
பொரியா. நம்ம பார்த்தீங்கன்னா காளான் செய்யலான்ட்டு ரெடி பண்ணிட்டு எல்லாம் வந்துட்டுருக்குறோம்.
போனா அதுக்கு தலையால
இங்கே பார்த்தா ஒருத்தர் வா ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. யாருன்னு பார்த்தா நம்ம மாப்பிள்ளை. சொல்லாமல் கொள்ளாமல் போய் வலையை எடுத்துகிட்டு போய் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வரும்.
ஏ ஏதோ விட்டு குட்டையில இது விட்டு வளர்த்து அப்புறம் மடிக்கணும் பிடிச்சிக்கலாம்டா.
விரால் பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
இத்தனை விட்டு பிடிச்சி போய் எத்தனை ஒரு நாலு பேத்துக்கு அப்புறம்
அது இல்லாமல் ஒரு ரெண்டு கிலோ ஓடிடுச்சாம்மா, வலையவே அத்துருச்சாம்மா. அந்தளவுக்கு பெரிய மீன் அத்துக்கிட்டு ஓடிடுச்சாம்மா. டேய் என்ன காளான் சாப்பிட வரையா இல்லையா?
வர வர
போய் தனியாக போய் பிடிச்சிட்டு வந்திருக்கிறான் நம்மளை விட்டுட்டு. போன வீடியோலேயே சொல்லியிருப்பானே, இனிமேல் உங்களோட சேர மாட்டேன்டா, வலையை எடுத்துகிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு போய் இப்போ பிடிச்சிட்டு வந்து. இந்த வாரம் என்ன செய்ய போகிறோன்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இப்போ ரோட்டு கடை காளான் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து முட்டைக்கோஸ் அரிஞ்சிக்கலாம். பாதி பேர்த்துக்கு தெரியும், மீதி பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த ரோட்டு கடை காளான்லாம் வந்து பாதி வந்து மிக்சிங்கு அதிகமாக இதுதான் போடுவாங்க, முட்டைக்கோஸ் தான் போட்டிருப்பாங்க. பிரசாந்த் தர்மம் எங்கடா
வந்துட்டு இருக்காங்க.
சொல்லிட்டிங்களா அவன்கிட்ட காளான் செய்கிறேன்னு?
சொல்லியா சொல்லியாச்சு.
நல்லா பொடி பொடியாக நறுக்குனா தான் நல்லாயிருக்கும். ஏய் வண்டாண்டா, வா வா. இப்போதான் உனக்கு அதுங்குள்ளேயும் ரெடி ஆகுமாடா. எங்கேயோ சாப்பிட
நான் ரெடி ஆயிடுச்சு தான்டா கூப்பிட்டீங்க. நான் தண்ணி தான் எடுத்து வந்துட்டு இருக்கேன்டா.
இப்போதான் எங்கேயோ சாப்பிட போயிட்டு வரேன்.
ரெடி ஆயிடுச்சுன்னு இன்னொருத்தர் வாரம் கூப்பிட்டு வர வந்திருக்கிறேன். நானுமே
தர்ம வரானா?
வரேன்னா
அவன்ட்டி ரெடி ஆயிடுச்சுட்டியா? ஏண்டா
அவங்களாம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னா தான் வருவான், இல்லைன்னா வரமாட்டான். என்னடா காளான்ட்டு முட்டைக்கோசு எறிஞ்சிட்டு உட்காந்துருக்குற?
ஏண்டா அப்புறம் காளான் அப்புறம் என்ன அது? இது தெரியாதாடா?
ஏன்டா
முட்டைக்கோஸ் தாட்டா போடுவானு கடையில்.
ஏன்டா காளான்னோடனே நான் இது இந்த காளான்னு நினைச்சேன்டாடா.
ஒரிஜினல் காளான் நினைச்சியா? ஏட்டா ஏடா இத்தனை நாள் அப்படிதான் நின்றுட்டு இருக்க.
ஆமாண்டா.
ஏய் இதாண்டா இது,
ஏடா
இதை தாண்டா உனக்கு அந்த இது மாதிரி சில்லி மாதிரி இது பண்ணி போட்டிருப்பானுங்க.
இது தெரியாம தேடி போய் போய் முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து நின்று இருந்துருக்கிறோம்டா டே.
கம்முன்னு அதுக்கு தான் ஒரு கடை போடலாம்னு சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற.
அதுக்கப்புறம் என்ன பண்றது ராமங்க?
பொறிச்சு ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டி வச்சு அப்புறம் மறுபடியும் அந்த மசாலாவெல்லாம் கொண்டு வந்துருக்கும்ல, இஞ்சி பூண்டு இது அதெல்லாம் கொண்டு வந்து போட்டு அப்புறம் அந்த கடையில் அவங்க கிளறி விடுறாங்கல்ல அது மாதிரி போடணும்.
ம் ஆயில் போட்டு பண்ணுமா? ஆமாம் ம் ஆமாம்.
அப்புறம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த காளான் ரெடி.
உப்பு தேவையான அளவு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மைதா மாவு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல,
சோளப்பொடி.
இதுதான் மெயினு. ஆல்ரெடி சில்லி இதுக்கெலாம் நம்ம இதுதான் யூஸ் பண்ணுவோம்.
பொறு பொறுணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள்.
உங்கள்கிட்ட ஒரு வேலை சொன்னதுக்கு அருமையாக சேரடா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா. ஆல்ரெடி எல்லாம் சில்லிக்கெலாம் வீட்டில் மீன் சில்லி, இந்த சிக்கன் சில்லி இதெல்லாம் செய்வீங்கள்ல, அதுக்கெல்லாம் என்னென்ன போடுவீங்களோ அது எல்லாமே போட்டுக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
ஏ பிணைஞ்சிட்டியா? எப்படி இருக்குது? போதும் பதம் மாதிரி இருக்குதா?
மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டிக்கிச்சு. ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். Channel
fight location
உங்களை அன்போடு வரவேற்கிறது வரவேற்கிறது.
பாரு மாப்பிள்ளை வர யூடியூப் வரவனே கலர் கலர் கலராக சட்டை போட்டுக்கிட்டு கலர் கலராக வேண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டேன். ஆ
காளான் ரெடி ஆகிட்டு இருக்குடா.
காளான்
ம் பாருங்க.
இதாகிக்கணும் கிடச்சதுக்கு வாங்குறது.
எலும்பிச்சம்பழம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு டேஸ்ட்டுக்கு. பாதி கடையில் யூஸ் பண்ணுவாங்க, பாதி யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா காளானோட முட்டை காளான் தான் விரும்பி சாப்பிடுவானுங்க. அதனால் முட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
அப்படியே.
எவனோ செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் நல்லா ஊறிடுச்சு. பார்த்தாவே தெரியும், இதுவே இப்போ காளான் மாதிரி தான் இருக்கும். மசாலா வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து மறுபடியும் இன்னும் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இன்னும் கரைச்சி ஊற்றுவோம். அதில் கரைச்சி ஊற்றுறதுனால மசாலா ஓவராக சேர்த்திக்கூடாது, அப்புறம் ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்டை காட்டிடும். நம்ம வேணுனாலும் மசாலா போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம். ஏ அங்கே வேணாம்டா அவனு. ஏ இங்கே வாடா, அன்னைக்கு வந்தோம்ல அதே பிளேஸ் தான். ஆமாம், ஏ சீக்கிரம் வா, கட்டு. நல்லா வெந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்லா உடச்சி விட்டுக்கணும், இல்லைன்னா சவுக்கு சவுக்குன்னு வரும். அதனால கொஞ்சம் லைட்டாக உடச்சி விட்டுக்கணும் வெந்ததுக்கப்புறம். இப்போ வாசமே சூப்பராக அடிக்கிறடி.
ஓ, கரெக்டாக காலை
கையில் பட்டுருப்போது என்ன?
பத்து ஒரு தட்டு கொண்டா கூட இருக்கலாம்.
இப்போ தெரியுதா கடையில் பார்த்த காளான்? இதுதான் காளான்.
குழம்பு ஊற்றுனாங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
குழம்பு ஊற்றி இது பண்ணால் அவ்வளோதான். இதுதான் காளான். இப்போ தெரியும், நல்லா தெரியும், வீடியோலேயே தெரியும்.
இன்னும் உடச்சுட்டு நல்லா உடச்சு விட்டுறோமா? ஒரு பொம்பளை மாடு
இப்போ இதுதான் பாரு.
கும்முள் இருக்குது பாரு. கும்முள் இருந்ததுன்னா நீ நீ கிட்ட போனீங்கன்னா முட்டை வரும்.
அது என்னது என்னது என்னது?
உடச்சு விட்ரு.
உடச்சுட்றதா
இந்தா இப்படி இருந்ததெல்லாம் உடச்சி விட்டு அப்படி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்காது, கரெக்டாக வந்து சாப்பிட முடியும். அப்படி திங்கிறத பார்த்துட்டு இருக்கிறியா?
கொடுப்பானுங்களா இல்லை? இவங்க
கொடுப்பானா மாட்டானான்னு.
காளான் ரெடி. அடுத்தது காளான் குழம்பு வச்சு கலர் மாறிட்டே இருக்குது.
கலர் மாறிட்டு இருக்குன்னா கலர் பவுடர் தீ கலர் வேணுமா என்ன வேணும்?
முட்டை காளானே போடுங்க.
வா, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ஏன்னா நான் அதே எண்ணெயில சாப்பிட்றேன்.
வெங்காயம்.
எதிர்பார்த்ததோட நல்லா வந்திருக்குது.
நீ எப்படா எதிர்பார்த்த? இந்த இந்த தருமா. காளான் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாவே தெரியும், கடையில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. போது டேய் இரு, எல்லாத்தையும் அதில் போட்டிங்கன்னா அப்புறம் முட்டைக்கு கொஞ்சம் தனியாக போட்டுக்கலாம்.
ம் ஐயோ
ரெண்டு இடத்துல வேணும்.
அதுல இருந்து
அடுத்து வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம்.
அவங்களாம் வர சாப்பாட்டுக்கு மயங்கியே போயிட்டேன்டாடி.
கரம் மசாலா, சிக்கன் தூள் எது வேணால் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சாச்சு. இதில் ஊற்றினா தான் நல்லா கெட்டியாக வரும். ரோட்டு கடை காளான் மாதிரி அப்படியே நல்லா கெட்டி பதமாக காளான் போட்டுக்கலாம்.
அதையும் போட்டுடலாமா?
எது
சுபாஷ் நாக்கத்தோட
நாக்க தொடையா?
அவ்வாறு நாக்குலேருந்து போ. காளான் ரெடி.
விட்டு செஞ்சுட்டு இருந்தா டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கிறியா? இருடா, ஒட்டு ஒட்டுக்கா சாப்பிட்டுக்கலாம்.
டேஸ்ட் பார்க்குறேன்.
மாப்பிள்ளை மறைச்சு நின்று ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க.
தள்ளுறா தினேஷ், தள்ளு. அதை விட இது சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாக போட்டாச்சு.
சாப்பிடலாம்ப்பா.
அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு.
ரெடி ஆகிவிட்டது.
இறக்க போகிறோம். அடுத்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
கேமரா வாங்க, புது கேமரா.
ஏ வாங்கடா, அதையும் எடுத்துட்டு வாங்கடா.
ஒரு நிமிஷம் போகணும் பார்த்துங்க.
போலாம் போலாம் போ.
அது இது கலந்துச்சுன்னா கரெக்டு.
யார் போன டே
ம் யா சரியான டேஸ்டா டே.
இருடா.
வெஜ்ஜு கொஞ்சம் வச்சுக்கலாம்டா டே. நீங்கள் நான்வெஜ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுங்க, நான் வெஜ் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் என்னதுடா அது?
ம் வீடியோ பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோ அடுத்து போட்டுகிட்டே இருக்கிறோம்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க பாஸ்.
ஹெல்ப்பா
பச்சை மட்டும் உடச்சிட்டு இருக்கோமா?
அப்புறம் வேவுச்சா இங்கே பார்த்தீங்கன்னா
நான் இல்லை, வேவிச்சு அதை அரிஞ்சு போட்டிருக்கோம். மாடு பேக்கிற இடம்.
நம்ம திங்கிறத பார்த்துட்டு மாடு வந்துடுச்சு அந்த வாசத்துக்கு.
நீங்களும் இந்த மாதிரி சந்தோஷமா
மாடு கூட உட்காந்து சாப்பிடுங்க.
எப்பயுமே ஹாப்பியாக பசங்களோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்ணி
ஷேர் பண்ணியா வீட்டில் சண்டையெல்லாம் ஷேர் பண்ணிருங்க.
இந்த பிரச்சனை இப்படி சாப்பிட்டோம்னா
டேய் பிரசாந்த், போய் மாட்டில் பால் கறந்துச்சு. மாடு யாருக்குடா
சித்தப்பா விடுது பார்த்துங்க. எல்லாமே நம்ம பங்காளி தான். சித்தப்பாவில் எடுத்தால் வாழைக்காடு எடுத்தாலும் சரி, மாட்டுக்காடு எடுத்தாலும் சரி, மாடு எடுத்தாலும் சரி, எல்லாமே நம்ம மாப்பிள்ளை தான்.
மாப்பிள்ள அதானே நக்கிட்டு இருக்கிறாத. மாப்பிள்ளை எப்படியோ கடைசியில் களத்தில் இறங்கிட்டான்.
இருந்தாலும் மாப்பிள்ளைங்க காரமாக இருக்கிறாடி, நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் காரமாக இருக்குது.
கொஞ்சம் பரட்டி விடு.
பெரட்டி விட வேணாம்.